Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அப்படின்னா நீங்களும் சீதாவும் எனக்கு ஆர்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்க தான் முயற்சி பண்ணீங்களா? எனக்கும் சீதாக்கும் இல்லையா?
உனக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடக்க போறதுங்கிற ஆசையில தான் நீ தாலி வாங்க போனது, மண்டபம் பேச போனது எல்லாம். இத பாரு ரிஷி, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு பெரியவா சொல்லுவா. இப்போ ஒரு உண்மைய சொல்லி உன் மனச மாத்திக்கோன்னு கேக்குறேன். நீ ஆர்த்திய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். சீதாவோட தாய் ஸ்தானத்திலிருந்து அவளுக்கு ஒரு நல்லது பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் கேக்குறேன். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துழைப்பு தந்தேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
வா சீதா,
என்னது இது? இவ்வளவு நாளும் அம்மானு கூப்பிட்டு இருந்தேன், இப்ப பட்டுன்னு சீதான்னு பேரை சொல்லி கூப்பிடுற?
நாங்க அப்படிதான் கூப்பிடுவோம். ஆமா, தாத்தா கிட்ட சண்டை போட்டியாமே நீ? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எங்களெல்லாம் மறந்துட்டு போயிடுவே நீ.
வீட்டுக்கு வரமாட்டேன் சீதா. தாத்தா கிட்ட கேட்டா கல்யாணம் பண்ணிக்க போறா, இனிமே வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்றாரு. சொல்லு சீதா.
அம்மா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரலன்னா நாங்கள் படிக்க மாட்டோம், ஸ்கூலுக்கு போக மாட்டோம், சாப்பிட மாட்டோம்.
நீ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்க போறியாமே? எங்க மேல கோவமா? நாங்க ஏதாவது தப்பு பண்ணோமா? சொல்லு சீதா, எங்களை விட்டு பிரிஞ்சு போப் போறியா?
இத பாருங்க, அப்படியெல்லாம் பேசப்படாது. சீதா உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டா.
நீங்களும் சீதாவோட சேர்ந்துட்டு போய் சொல்றீங்களா?
கண்டிப்பா உங்க ஆத்துக்கு வருவா, நான் சொல்றேன், புறப்படுங்கோ.
சீதாவே சொல்ல சொல்லுங்க, நாங்க வீட்டுக்கு போறோம். இல்லாட்டி இங்கதான் இருப்போம், நாங்க வீட்டுக்கு போக மாட்டோம்.
ஆமா, நாங்க வீட்டுக்கு போக மாட்டோம்.
ஆமாம், நாங்கள் போக மாட்டோம்.
பாத்தியா சீதா, நான் பெறாம பெத்த குழந்தைங்கன்னு சொல்லுவியே, அவ உன் மேல எவ்வளவு பாசம் வச்சுன்னு இருக்கா. நீ மட்டும் இல்லைன்னா அந்த குழந்தைங்க நிலைமை என்ன ஆகும்னு நீ யோசனை பண்ணி பாத்தியா?
இத பாருங்க குழந்தைங்களா, சீதாவுக்கு சத்த உடம்பு சரியில்லை. உடம்பு சரியானதும் கண்டிப்பா ஆத்துக்கு வருவா. நானே அனுப்பி வைக்கிறேன். இப்ப நீங்க ஆத்துக்கு போங்க.
இதை பாரு சீதா, அவங்க சொல்றாங்களேன்னு தான் நாங்க இப்ப போறோம்.
அம்மா, நாளைக்கு காலையில் நீங்கள் வரலன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
சீதா, அந்த குழந்தைங்களுடைய பாசத்தை பாத்தியா? நீ அந்த ஆத்துக்கு வரலன்னதுமே துடிச்சு போயிட்டா. அப்புறம் சீதா, ரிஷியை பார்த்து நான் எல்லா விஷயத்தையும் விவரமா பேசினேன். வீராசாமியினுடைய பொண்ணு ஆர்த்தியை உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு சீதா எல்லா ஏற்பாடும் பண்ணான்னு சொன்னேன். அதுக்குள்ள நீதான் சீதாவே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு தப்பா நினைச்சிட்டேன்னு சொன்னேன். நீ மட்டும் இல்லை, பிரபாகர் சார் ஆத்துலயும் அப்படிதான் நினைச்சிட்டான்னு சொன்னேன். நான் சொன்ன உடனே அவன் முகத்துல எவ்வளவு பெரிய ஏமாத்தம் தெரியுமா?
இருக்காத அத்தை, நான் அன்னைக்கே உங்களுக்கு சொன்னேன், ஆர்த்தியை தான் உங்களுக்கு பொண்ணு பேச போறான்னு ரிஷி கிட்ட சொல்லுங்க அத்தைன்னு. நீங்க அப்புறம் சொல்லிக்கலான்னு சொன்னீங்க. அப்பவே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா இப்ப இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது அத்தை.
எனக்கு மட்டும் என்னடி தெரியும் இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு.
சரி விடுங்க, நடக்கிறது நடக்கட்டும்.
வணக்கம் சார்.
ஆ வா வா உட்கார். ஆ என்ன விஷயம்?
பிரபாகரை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
பிரபா வீட்டில் இல்லைப்பா, அவன் ஆஃபீஸுக்கு போயிருக்கான். வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏதாவது சொல்லுமா?
சீதா கல்யாணத்தை பற்றி தான்.
தெரியும்ப்பா. ரிஷி, சீதா வந்து எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைதுன்னா சந்தோஷப்படுறதுல நாங்கள் தான் முதல்ல இருப்போம். ஆ நாங்கள் வந்துடுறோம், கல்யாணத்துக்கு வந்துடுறோம்.
ஐயோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
சீதாக்கும் எனக்கும் கல்யாணங்கிறது வெறும் வதந்தி தான். ஆமாம் சார், அவன் மனசில் அப்படி ஒரு எண்ணமே இல்லை. நான் தான் தப்பு கணக்கு போட்டேன்.
நீ என்னப்பா சொல்கிற?
ஆமாம் சார், சீதா எனக்காக தான் வீரசாமி கிட்ட போய் பொண்ணை கேட்டிருக்கா. அவரும் சம்மதிச்சிட்டாரு. ஆனால் நான் தான் சீதா என்ன கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறான்னு நினச்சி குழம்பிட்டேன்.
ஆ ஏப்பா நீ சொல்கிறது நிஜம்தானா?
ஆமாம் சார், இந்த குடும்பத்து மேலேயும் குழந்தைங்க மேலேயும் சீதா உயிரியே வச்சிருக்கா. தன்னோட வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கா. அந்த பெருந்தன்மை யாருக்கும் வராது சார். நான் தான் தேவையில்லாமல் உங்களை எல்லாரையும் குழப்பிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல பரவாயில்லப்பா. டேய், நாங்களும் தப்பாக நினச்சிட்டோம் பாத்தியா? ரிஷி, இப்போ தான் எனக்கு உண்மை புரியுது.
சார், நின்று போன சீதா பிரபாகர் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும் சார். நான் ஒரு வெல்விஷராக இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துகிறேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம். வரேன் சார்.
ஆ. ம்.
என்னம்மா போன வேகத்தில் திரும்பிட்ட? ஏதாவது மறந்து வச்சுட்டு போயிட்டியா?
இல்லை மாமா, ஆர்த்தியோட கல்யாணத்தை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உட்காருமா, தாராளமாக பேசலாம். கமலி, ஆர்த்திக்கு அம்மாவாக இருந்து நிதானமாக எல்லாத்தையும் கவனிச்சுக்கிற. சொல்லு, என்ன விஷயம்?
மாமா, எங்கள் சீதா அத்தை கிட்ட ஆர்த்தியோட கல்யாணத்தை பற்றி யோசிக்கணும்னு சொன்னீங்களாம். அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன கமலி புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆர்த்தியை நான் எவ்வளவு செல்லமாக வளர்த்துருக்கிறேன். அவளை ஏதாவது ஒரு இடத்துல தள்ளி விட்டால் போகிறேன்னு நான் முடிவு பண்ண முடியுமா? அவள் ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கப்பட்டு அவள் வாழ்க்கை ஒரு நல்ல விருட்சமாக வளரணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு தான் தெரியுமேம்மா ரிஷி எப்படிப்பட்டவன், சாவித்திரியை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்கிறத. ஏன் சம்மந்தி, அதான் உங்கள் அப்பா சொல்லும்போது நான் எப்படிம்மா என் மகளை அவனுக்கு கட்டி கொடுக்க முடியும்?
ஏ மாமா, எங்கள் அப்பா பற்றி உங்களுக்கு தெரியாது? அவர் வார்த்தையை நீங்களுமா நம்பிட்டீங்க? பொண்ணு வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, பணம் தான் முக்கியம்னு கல்யாணத்துல ரவுடித்தனம் பண்ணாரே, அவரா நம்ம நல்லதுக்காக சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
எப்படிம்மா நம்பாமல் இருக்க முடியும்? அம்மாடி, அவர் சொன்னதில் உண்மை இருக்கே.
மாமா, எனக்கு அப்பா அம்மா தெய்வம் எல்லாமே நீங்க தான். இந்த வீட்டில் மருமகளா காலை வச்சு மகளா வாழ்ந்துட்டு இருக்கேன். இங்க நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் எனக்கும் பங்கு இருக்கு.
கமலி, நீ என்ன சொல்ல வர?
எங்க சீதாத்தை சொல்றதை நம்பி எந்த ஏற்பாடு வேணாலும் பண்ணலாம். பிறக்கும்போது யாரும் கெட்டவனா பிறக்கிறதில்ல, கடைசி வரைக்கும் கெட்டவனாவும் வாழ்றதில்ல. ரிஷியும் அப்படிதான். தயவு செஞ்சு எங்க அப்பா சொல்றதை நம்பி எந்த முடிவும் எடுக்காதீங்க. என்ன மாமா யோசிக்கிறீங்க? ரிஷியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு நான் வீட்டை விட்டு வெளில வந்தப்போ ரவுடிங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்தி ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிக்க வச்சவர் அவர் தான். ஆனா எங்க அப்பா எங்க அம்மாவுக்கும் அத்தை குடும்பத்துக்கும் எவ்வளவோ கொடுமைகளை செஞ்சிருக்காரு. அதெல்லாம் எங்க அத்தை எவ்வளவோ தாங்கிக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட எங்க அத்தையை விட எங்க அப்பா தான் உங்களுக்கு பெருசா போயிட்டாரா?
நீ சொல்றதெல்லாம் நான் நம்புறேம்மா. ஆனால் ஆர்த்தியோட அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்காதபடிக்கு நம்மளே பேசிக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருந்தா எப்படி? அவள்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்ட வேண்டாமா?
அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நேற்று ராத்திரி ரிஷியை பத்தி நான் ஆர்த்தி கிட்ட பேசிட்டேன். அதுக்கு அவ, ரிஷியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நான் எங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளில வந்தப்போ என்னை ரவுடிங்கிட்ட இருந்து காப்பாத்தி ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிக்க வச்சவர் அவர் தான். அவரை மாதிரி ஒரு நல்லவரை நான் பார்த்ததே இல்லை.
எங்க அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏதோ நேரம் சரியில்லாததுனால ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்க. இதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்றேன்னா, நீ அவரை நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறவ, இதெல்லாம் உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சாகணும். இனிமே எடுக்க போற முடிவு உன் கையில தான் இருக்கு.
எங்கள் அப்பா என்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அவர் யோசனை பண்ணி தான் செய்வார். சீதாக்காவும் சொல்லியிருக்காங்க. நீங்களும் ரிஷியை பற்றி இவ்வளோ பெருமையாக சொல்லும்போது அவர் மேலே இருக்கிற மதிப்பு தான் ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் நான் ரிஷியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கேன். இனிமேல் என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு புருஷன் ஒருத்தர் வந்தார்னா அது கண்டிப்பாக ரிஷி தான்.
போதுமா மாமா? ஆர்த்தி இப்ப ரொம்ப தெளிவாவே இருக்கா. அவ முடிவுலையும் மாற்றத்துலையும் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அவ இஷ்டத்துக்கு தான் நம்ம முடிவு எடுக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு மாமா.
என்னப்பா சொல்றீங்க?
பிரபா, சீதாவை ரிஷி கல்யாணம் பண்ணிக்க போறான்னு நம்ம தப்பா நினச்சிட்டோம் பிரபா. இந்த வீரசாமி பொண்ணு இல்லை, அந்த பொண்ணை தான் ரிஷி கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா சீதா முடிவு பண்ணிருக்கானா. இதை தெரியாம அவகிட்ட போய் நான் என்னென்னமோ பேசிட்டேனே.
ஆ, என்ன அவசரப்படுறேன் அவசரப்படுறேன்னு சொல்லிட்டு நீங்க அவசரப்பட்டீங்க. அதுக்கு தான் சொன்னேன் சீதாவை போய் இந்த மாதிரிலாம் கேட்காதீங்கன்னு.
ஏ, எல்லாம் ஒன்னால வந்ததுடா. நீ சொன்னதுனால அந்த பொண்ணுகிட்ட நான் போய் கேட்டேன். இப்போ அந்த பொண்ணு முகத்தில் நான் எப்படி முடிக்க போறேன் சொல்லு.
சரி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, விடுங்க. சீதா பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது அவகிட்ட உண்மையை சொல்லிடுறதா நல்லதுன்னு தோணுது. அப்பா,
ஆ
செல்லம்மா உயிரோட இருக்காங்கிற விஷயத்த நீங்க சீதா கிட்ட சொல்லிடுங்க.
ஆ நான் ஏன் சொல்றேன்? நீ தான் என்கிட்ட சத்தியம் வாங்கினே சொல்லக்கூடாதுன்னு. நான் அதை எப்படி சொல்ல முடியும் சொல்லு?
நான் தானே சத்தியம் வாங்கினேன், இப்போ நானே தான் சொல்றேன்.
ம்,
நீங்க அவகிட்ட சொல்லிடுங்க, உண்மையை சொல்லிடுங்க, அதான் நல்லது. ஆனா நீங்க சொல்ல போறது சத்தியமான உண்மை. அதனால செல்லம்மா உயிரோட இருக்கிற விஷயத்த சீதா கிட்ட சொல்லிடுங்க.
இவன் யார்? அவன் சுத்த கிறுக்கனா இருக்கான். இது ஒத்தையாரட்டை விளையாடுற மாதிரி நீ சொல்லு நான் சொல்லுன்னு இருக்கான். ம், இந்த பொம்பை நமக்கு தேவையில்லை, அவனே சொல்லிக்கிட்டோம்.
என்ன ரிஷி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். வாங்க வாங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
ஓ,
இந்தாங்க சார்.
என்ன சார் இது ஆச்சரியமாக இருக்குது, அதுக்குள்ளே காவி போட்டு கொண்டு வந்துட்டீங்க.
பெரிய கின்னஸ் சாதனைலாம் ஒன்றும் இல்லை சார். பேச்சுலர் லைஃபு, காஃபி போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சுக்க வேண்டியது, தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து சாப்பிட வேண்டியது.
ம், ம், காஃபி ரொம்ப நல்லா போடுவீங்க போல இருக்கு. ஆர்த்தி கொடுத்து வச்சவ தான். ரிஷி, வீட்டுக்குள்ளே வரும்போது யோசனை பண்ணினேன், பெண்கள் இல்லாத வீடாச்சே எப்படி இருக்குமோன்னு. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, லக்ஷ்மிகரமா கோவில் மாதிரி வச்சிருக்கீங்க.
ம் சமையல் வேலையிலேருந்து சாம்பிராணி வரைக்கும் எல்லாம் சாவித்திரி கற்றுக் கொடுத்தது தான்.
ஆஹா. ரிஷி, கல்யாண ஏற்பாடுகள்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்தபோது ராஜேந்திர வந்து கொஞ்சம் குழம்பிட்டார். நானும் குழம்பி வேலையில் கொஞ்சம் பின்வாங்கிட்டேன். சீதாவுக்கு கொஞ்சம் சங்கடமாக போச்சு. இப்போ குழப்பமெல்லாம் தீர்ந்து போச்சு. கல்யாண ஏற்பாடுகள்லாம் கவனிக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எனக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டிய பொறுப்பில் நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் பொண்ணு பெற்றவராச்சே. நாளையும் யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுக்கணும். ராஜேந்திரன் உங்கள் சம்மந்தி, அதான் அவரோட பேச்சை கேட்டு நீங்கள் தயங்கியிருக்கீங்க. என்னை பற்றியும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதனால தான் சொல்கிறேன். உண்மையிலேயே நான் கெட்டவன் இல்லை சார். ஒரு கெட்டவனாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன். என் தங்கச்சிக்கு நடந்த ஒரு கொடுமைக்கு பழிக்கு பழி வாங்குறதா நினச்சி சாவித்திரியை கொடுமைப்படுத்திட்டேன். ஆனால் இப்போ நான் ரொம்ப வருத்தப்பட்டு திருந்திட்டேன் சார். அதுக்கு தண்டனையாக சாவித்திரியை கூட நான் இழந்துட்டேன். சீதாவை நான் தெய்வம் மாதிரி மதிக்கிறேன் சார். அவள் பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. இந்த கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்டிஷன். சீதா, தெரிஞ்சோ தெரியாமையோ நமக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டு போச்சு. அதுக்காக நீ என்னை மன்னிச்சிடணும்.
நான் உங்களை மன்னிக்கணுமா?
நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சி எனக்காக வீரசாமி கிட்ட போய் பொண்ணை கேட்டேன். ஆனால் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினச்சிட்டேன். அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல ரிஷி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். பொண்ணு யாருங்கிறத நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்த அந்த குழப்பம் எல்லாம் வந்திருக்காது.
இல்லை சீதா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். மாமி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மையே புரிஞ்சுது.
சரி, இப்போ உங்க முடிவு என்ன?
வீராசாமி வீட்டுக்கு வந்தார். நடந்த குழப்பத்தெல்லாம் சொல்லி மறுபடி கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் நான் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கேன்.
என்னது?
உன் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் தான் எனக்கும் ஆர்த்திக்கும் கல்யாணம்.
ஏன் அப்படி சொன்னீங்க? என் சூழ்நிலை தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே.
அது என்னமோ தெரியாது சீதா, என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்பா வாங்கப்பா, உட்காருங்க. எப்படிப்பா இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? என்னப்பா அப்படி பாக்குறீங்க?
அது எப்படிம்மா இவ்வளவு சோகத்தையும் தாங்கிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட இருக்கிற? எப்படி? என்னை மன்னிச்சிருமா.
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்லம்மா, உனக்கும் ரிஷிக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு ஒரு தவறான செய்தியை கேட்டுட்டு நான் உங்ககிட்ட அப்படி பேசுனது தப்பு தான். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட சில பொய்யெல்லாம் சொல்லிட்டம்மா.
என்ன சொல்றீங்க?
சீதா, அன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல வந்து மறைச்சத இன்னைக்கு சொல்றம்மா. உன் கல்யாணம் நின்று போனதுக்கு காரணம் உன் ஜாதகத்தில் ஏழுல சனியோ எட்டுல சனியோ கிடையாதும்மா. பிரபாவோட மூத்த சம்சாரம் செல்லம்மா இல்லை, அவ இன்னும் உயிரோட இருக்காம்மா. ஆமாம்மா, அந்த உண்மையை பிரபா இப்பதாம்மா என்கிட்ட சொன்னான். அவ மும்பையில் இருக்காளாம். நம்ம குடும்ப மானத்தெல்லாம் குழி தோண்டி போச்சிட்டு இருக்காளாம். அவ அவ செத்து தொலையலாம். பிரபாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதுன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தம்மா. அதை குழி தோண்டி புதைச்சிட்டா. ஏம்மா நீ இப்ப சொல்லுமா, பிரபா எப்படிம்மா உன் கழுத்துல தாலி கட்டுவான்?
கல்யாணம் நின்னு போனதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய காரணம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லப்பா.
சீதா, மறுபடியும் வீட்டுக்கு வருவல்ல?